என்னாச்சு? ஒன்று நேராக வைக்க முடியுதா? Welcome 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 welcome. வாங்கோ வாங்கோ வாங்கோ. ஹாய், லைக் போடுங்கப்பா. என்னப்பா இது ஒன்றும் வைக்க முடியல, கீழே விழுந்துருச்சுன்னா போச்சு. அச்சோ, விழக்கூடாதே. Hi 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 hi. வணக்கம் மணிவண்ணன், welcome welcome welcome. வாங்க வாங்க.
ஹாய். என்ன நண்பர்களே, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களோ? சாப்பிட்டீங்களோ? நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஹார்ட் பாய் செருப்பு பிஞ்சிரும். சும்மா குளிரெல்லாம் இல்லை, சும்மா தான். ஹார்டு பாய் மரியாதையாக வேற லைவுக்கு ஓடிருடா. உங்கள் அம்மாவை இப்படி கூப்பிடுவியாடா? பொம்பளைங்கன்னா மரியாதை கொடுங்கடா. நான் அந்த மாதிரி ஹார்ட் பாய் மாதிரி இருக்கிற நாய்களை சொன்னேன். ஏன்டா பொம்பளைய பார்த்துட்டாலே தப்பாக பேசுகிறவங்ககிட்ட போய் தப்பாக பேசுங்கடா நாய்ங்களா. நீ ஒரு அம்மா வயிற்றுல தானே பிறந்த, நீ ஒரு அம்மா, ஒரு பொம்பளை வயிற்றுல தானே பிறந்த. உங்கள் அம்மாவை எதனாவது பண்ணுடி, இதை செய்டி அப்படின்னு சொல்லி தப்பாக பேசுவியாடா? மதிப்பே இல்லை. என் கூட பிறந்த அக்கா மாதிரி நினை. ரொம்ப நாள் எங்கே போனீங்க? Work busy. ஒரேடியாக நம்ம யூடியூப்லேயே இருக்க முடியாதுல்ல, ஃபேமிலி இருக்குல்ல. மணிவண்ணன் என்ன பண்ணுறீங்க? உங்களுக்கு எப்படி இப்போ நீங்கள் ஒவ்வொரு லைவ் போகிறப்ப என்னென்ன நடக்குன்னு பார்த்துட்ருக்கீங்களா? எங்கேயோ போகுது. ஒழுங்காக பேசுகிறதா இருந்தால் மட்டும்தான் அம்முக்குட்டி லைவுக்கு வாங்க, சரியா? ம் ஆமாம், தேவையில்லாமல் ஏதோ கண்டிப்பாக வரேன். இன்றைக்கே நான் மூணாவது லைவ், இது மூணாவது லைவ். இனிமேல் லைவ் தொடரும். லைவ் பார்க்குற நண்பர்களே, டீசெண்டாக பேசுகிறவங்க இந்த லைவுக்கு வாங்க. நாட்டு நடப்பு, உலக விஷயம், ஜாதகம், ஜோதிடம், மாந்திரிகம் இதை பற்றி பேசுகிறவங்க வாங்க. Thank you. ரெண்டாவது லைக் போட்டிங்களா? ஓகே மணிவண்ணன். கெட்ட எண்ணம் உள்ளவங்க, தவறான மெசேஜ் போடணும்னு நினைக்கிறவங்க இந்த லைவ் வராதிங்க, சரியாப்பா? ஓகேவா? ம் லைவ் போடுறது எதுக்கு? ஒரு நாலு நல்ல விஷயம் பேசணும்னு தான் போடுமே ஒழிய, அதுக்கெலாம் வேறு லைவ் இருக்குது, அங்கே போய் பாருங்கள், சரியா? சரியா?
காற்று அப்படி அடிக்குதுப்பா, செம்ம காற்று. மணிவண்ணன் என்ன சாப்பிட்டீங்க? சொல்லவே இல்லை. என்ன சாப்பிட்டீங்க? போயிட்டீங்களா? சத்தம் கேட்குதா? காற்று டமால் டிமால் காத்தடிக்குங்க. கமெண்ட் போடுங்க, நல்ல கமெண்ட் போடுங்க. ஹாய் சிஸ்டர், என்ன பண்ணுறீங்க, என்ன சாப்பிட்டீங்களா? இதை தான் பேச போகிறோம். வந்திருக்கேன் லைவுக்கு, பேசுங்க. பேசாமல் அமைதியாக இருந்தேன் அப்படி. சரி, நான் பார்த்துட்ருக்கேன், நீங்களும் பார்க்குங்க. லைவை நீங்கள் பாருங்கள், நானும் பார்த்துட்ருக்கேன். ஏதாவது பேசுங்கப்பா. Hi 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 hello my dear தோழி, welcome. வாங்க சகோ, நல்லா இருக்கீங்களா? என்ன வெறும் இன்சியல் வச்சுக்கிட்டீங்க, பேரை சுருக்கி வெறும் இன்சியல் மட்டும் இருக்கு. நல்லா இருக்கீங்களா நண்பர்களே? நல்லா இருக்கீங்களா? வீடியோஸ்லாம் நிறையா போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ஷார்ட்ஸு சரியா? More back comment. Thank you thank you.
நம்ம கதவை திறக்க வேண்டாம், அதுவாக திறக்குது. வாங்க நண்பர்களே வாங்க, லைக்கை போடுங்க, லைக் லைக் லைக்கை போடுங்க பார்க்கலாம். சகோதரர்களே நண்பர்களே எல்லாம் என்ன பண்ணுறீங்க? தோழிகளே தோழர்களே, அடுத்தடுத்த லைவ்ல ஓடி வந்துருங்க பார்க்கலாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். ஓகே, வாலியநாதன் welcome, வாங்க. ஹாய் ஹாய், வாங்க வாங்க. Hi friends, welcome to Ammu creations. Harikumar, முகம் எங்கேயும் போகாது, எங்கள் வீட்டில் தான் இருக்குது முகம், என்னுடைய உடம்புல தான் முகம் இருக்குது. நல்லா இருக்கீங்களா ஹரிகுமார்? Welcome Harikumar. நல்ல கமெண்ட் போடுற நண்பர்கள் மட்டும் அம்மு கிரியேஷன் சேனலுக்கு வரவும். வேலை பார்த்துட்டு இருக்கேன்ல. ஆ, துணி மடித்து வச்சிட்ருக்கேன்பா சகோ. நண்பர்களே welcome. நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தோழிகளே, தோழர்களே, welcome. வாங்க, லைக் போடுங்க. லைக் லைக் போடுங்க பார்க்கலாம். என்ன சத்தத்தை காணோம்? நான் மட்டும் பேசிட்டு இருக்கேன். என்னப்பா இப்படி பண்றீங்க? சத்தத்தை காணோம். உங்களுக்கு பேர பசங்க இருக்காங்களா? என்னப்பா இப்படி டவுட்டு? எதுக்கு இவ்வளோ டவுட்டு? ம் ம் ஏன் இந்த சந்தேகம்? இப்போ ஹரிகுமார் பேர் மட்டும்தான் எனக்கு தெரியும். என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா, அவ்வளோதான், அவ்வளோதான் பேச முடியும். வேறு என்ன பேச முடியும்? வீட்டில் உள்ள விஷயம்லாம் பேச நான் கேட்குறேனா? பேர பசங்க இருக்காங்களா? என்ன டவுட்டு தம்பி உங்களுக்கு? என்ன விஷயம் உங்களுக்கு தெரியணும்?
ஏன் கவலைப்படுறீங்க? ஃபீல் பண்ணலாமோ? ஃபீல் பண்ணக்கூடாதே. நான் பாட்டியாக இருந்தா பியூட்டியாக இருந்தா? இந்த வயசான காலத்தில் லைஃப் போடுறீங்க. ஆமாம் பேராண்டி, ஏன் வயசானா லைவ் போடக்கூடாதா பேராண்டி? அது என்ன வயசானா லைவ் போடக்கூடாது, வயசானா நல்ல ட்ரெஸ் போடக்கூடாது. ஹரிக்குமார், உனக்கும் வயசாகும். வயசானதுக்கப்புறம் உன்னோட பிள்ளைங்க முதியோர் இடத்துல கொண்டு போய் விட்டுருவாங்க. இந்த உலகத்திலே உனக்கு மட்டும் சொல்லலை, நிறையா பேர்த்துக்கு வயசானா இந்த வயசான காலத்தில் எதுக்கு ஒரு கட்டில், ஒரு மெத்தை, ஒரு பீரோ, ஒரு ஃப்ரிட்ஜு கூட வயசான காலத்தில் இருக்கக்கூடாதான். இந்த உலகம் அப்படி தான் பேசுது. ஏன் கெத்தாக இருக்கிறப்ப நல்லா சம்பாரித்து சாப்பிட்டுட்டு குடும்பத்தை காப்பாற்றிட்டு வயசானதுக்கப்புறம் செத்து போயிடணுமா? எனக்கு 65 வயசு ஆயிடுச்சு. யாரையும் நம்ப வேண்டாம், நானும் யாரையும் நம்ப மாட்டேன். ஒரு லைக் போட்டிருக்கியா தம்பி ஹரிக்குமார்? ஆனால் இவ்வளோ வாய்கிலியே பாட்டியை பேசுறியே. பாட்டிக்கு ஒரு லைக் போட உன் மனசு வருதா? ஆனால் டைப் பண்ணி அனுப்ப மட்டும் மனசு வருதுல்ல. நான் யாரையும் நம்பாட்டினாலும் பிடிச்சி உள்ளதுக்கி போட்டுருவாங்க. இந்த வேர்ல்டு பவர் வேர்ல்டு, இந்த வேர்ல்டு பவர் வேர்ல்டு. நல்லதெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க, கெட்டதை மட்டும் வச்சுக்குவாங்க. நல்லவங்களுக்கு இடம் இல்லாத world. But God is true. Okay. Karma, கர்மான்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா நண்பர்களே? 8 பேர் இருக்கீங்க, கேளுங்க. ஜாலியாக இருக்கிற லைவ்னா என்ன நினச்சிங்க? நல்ல விஷயங்களை எதுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு நீங்களே வந்து உங்கள் மனசை கேட்டுக்கோங்க. நல்ல விஷயம்னா எது, நல்லதுன்னா எது, அப்படிப்பட்ட லைவ் பார்த்து போங்க. உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிற லைவ் பாருங்கள்.
வேர் is காடா? கடவுள் நம்ம எல்லா இடத்துலையும் இருக்குது கடவுள். நீங்கள் நினச்சா கடவுள், இல்லைன்னா இல்லைப்பா. நீங்கள் லைக் போடலைன்னு தெரியும் எனக்கு ஹரிக்குமார். ஏற்கனவே ஒரு மணிவண்ணன் சொல்லி ஒரு இப்போ தான் போட்டிருக்கீங்க. ஆஹா, அட்டா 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 அட்டா. அதுவும் இப்போ நீங்கள் போட்டிங்களா? வேறு நண்பர் போட்டா தெரியலையே. ல ல ல ட ட ட ட ட ட ட. அப்பா பாப்பா பாப்பா, உங்கள் உங்கள் மனசில் ஒன்றுன்னு நினச்சிக்கிறீங்கப்பா. நான்லாம் எதுவும் சொல்ல விரும்பல. ஆனால் நல்ல கமெண்ட் மட்டும் போடணும், சரியா? இது வந்து டீசன்ட் லைவ், ஓகே.